சிவா சிவா சிவா, நீ எதுக்குடா என்னை கடிக்கிற? நீ எதுக்கு என்ன கடிக்கிற? நீ ஒன்று போ, நீ என்னோட பேசாத போ. நான் உன்னோட கா போ. சின்னவனே, நீ என்னோட பேசாத. சிவா என்றைக்குமே என்னை கடிச்சதில்லை, நீ மட்டும் என்னை கடிக்கிற. நீ சின்ன பையனை பார்த்தா நீ கடிக்கிற. சிவா சிவா, காடு ஓட்டி போட்டு வைக்கணுமா உனக்கு நீ படுக்கிறதுக்கு? ம், குழி வந்து இறுக்கமாக போயிடுச்சா, வெட்ட முடியலையா? ஓட்டி போட்ட காட்டில் தான் குழி வெட்ட முடியுதா? எத்தனை காலடி பாரு, உன் காலடி பாரு, எத்தனை காலடி. ம் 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 போச்சுடா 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 போச்சு போச்சு போச்சு. டேய் கம்முன்னு இருங்கடா, கம்முன்னு இருங்கடா, கம்முன்னு இருங்கடா. போய் பிடிச்சி அந்த பிள்ளை சாமியை பிடிங்கிட்டு வந்துருங்கடா ரெண்டு பேரும். சிவா, நீங்கள் நாய்கிட்ட சொன்னங்க, எங்கள் நாய்கிட்ட சொன்னேன். சிவா, எங்கள் போவாத விஜய், விஜய் எங்கள் போவாத, இங்கே வந்துரு.